Okay
sir, sir நீங்கள் வரீங்களா?
நாடுவீர் நாடுவீர், சமரச மையத்தை நாடுவீர், நாடுவீர் நாடுவீர், பயனடைவீர். சமரச மையத்தினால் பயனடைவீர். சமரச மையம் நம்முடைய சமரச மையம் நம்முடைய மாவட்டத்தில் உள்ளது. சமரச மையத்தினை நாடுவீர், நாடுவீர், நாடுவீர். ஏற்படுத்தப்பட்டுள்ள அமைப்பு
பொதுமக்களின் ஏற்படுத்தப்பட்டுள்ள அமைப்பு சமரச மையம்,
சமரச மையம், சமரச மையத்தினால் பயனடைவீர்.
வணக்கம் சார்.
சமரச மையத்தை நாடுவீர், விரைவான நீதி பெற.
இன்றோ சமரசம், இன்றோ சமரசம், என்றென்றும் சந்தோஷம், என்றென்றும் சந்தோஷம். சண்டையிலோ ஒருவருக்கு வெற்றி, சண்டையிலோ ஒருவருக்கு வெற்றி.
வரேன்.
ஸ்டார்ட் ஆகல மேடம். கலெக்டர் மேடம் வராங்களா இல்லை யாருக்கும் வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஜட்ஜஸ்மா.
மாண்புமிகு மாவட்ட உரிமையியல் மற்றும் அமர்வு நீதிபதி அவர்களே, மாண்புமிகு அஹ், மாவட்ட நீதிபதிகள் அவர்களே, மாண்புமிகு அஹ், ஏனைய நீதிபதிகள் அவர்களே, இருப்பது சமரச நாள் குறித்த நிகழ்ச்சிக்காக இன்று மீடியேஷன் டே ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நாம் ஐயாவின் இசையுடன் துவங்குவோம். ஐயா அவர்களை மீடியேஷன் டே குறித்த சிறு சிறப்பு பேச்சிற்காக அன்புடன் அழைக்கிறேன்.
அனைத்து நீதிபதிகளுக்கும், வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளுக்கும், வழக்கறிஞர்களுக்கும், நீதிமன்ற ஊழியர்களுக்கும், சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும், செய்தி மற்றும் தொலைக்காட்சித்துறை நண்பர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் முதற்கண் வணக்கம். ஆண்டு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு சமரச மற்றும் இசைவு தீர்ப்பு மையம் தொடங்கப்பட்டு இன்றுடன் இருபது ஆண்டுகள் நிறைவடைந்து தற்பொழுது இருபதாம் ஆண்டின் நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சமரச நாள் துவக்கப்பட்ட தினத்தை தான் சமரச நாள் அல்லது ஆங்கிலத்தில் மீடியேஷன் டே என்று அந்தந்த நீதிமன்றங்களில் நீதிபதிகள் மற்றும் சமரசர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து வருகிறது. கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இந்த விழா தொடர்ந்து ஐந்து வேலை நாட்களில் நடைபெற்று வந்தது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கொரோனா ஊரடங்கு காலத்தில் சற்று தொய்வு ஏற்பட்டு மீண்டும் அது ஒரு வார காலமாக நடத்தப்பட்டது. இன்றைய சூழலில் இன்று ஒரு நாள் நடத்தி ஆக வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் இந்த விழா குறுகிய கால இடைவெளியில் ஏற்படுத்தப்பட்டு அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற சமரச விழிப்புணர்வை சமரசர்களும் நீதிபதிகளும் மற்ற ஏனைய வழக்கறிஞர்களும் வழக்காடிகளுக்கும் பொதுமக்களும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் சக வழக்கறிஞர்கள் எடுத்துரைப்பார்கள். இந்த நிகழ்வு, அதாவது பேச்சு, சொற்பொழிவு, விவாதம் குறைந்தபட்சம் ஒரு பதினொன்று முப்பது பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை செல்லும். அதன் பின்னிட்டு சிறிய இடைவேளை தேநீர் கொடுக்கப்படும். பின்னிட்டு இந்த சமரசத்தை பற்றி புரியாதவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் நாடகம், கதை வடிவில் வழக்கறிஞர்கள் குழுமம் ரெண்டு குழுமமாகவும் நீதிபதிகள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஒரு குழுமமாகவும் எப்படியெல்லாம் சமரசம் செய்தால் அவருடைய சிறப்பு இருக்கிறது, பயன்கள் இருக்கின்றன என்பதை நாடகமாக இதே இடத்தில் எடுத்துரைப்பார்கள். அனைவரும் கண்டு மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காரணம், எங்கேயாவது ஒரு விதை தன்னுடைய புத்தியில விழுந்ததுன்னா அது என்னைக்காவது இருந்தாலும் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணும். அது நீதிமன்ற பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், நண்பர்கள் பிரச்சனையாக இருக்கலாம், சமூகத்தில் வர அந்த கிராமத்தில் நடக்கிற திருவிழா, ஏதோ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணும். இங்கே நல்ல கருத்துக்களை சொல்ல சமரசர்களும் நீதிபதிகளும் வழக்கறிஞர்கள் உள்ளார்கள். இந்த நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறது. இன்னைக்கு சிவில் வழக்குகள், பட்டியலிடப்பட்டுள்ள வழக்குகள் நீங்கள் நீதிமன்றத்துக்கு ஒரு ஒரு மணிக்கு மேலே கூட வரலாம். அது வரைக்கும் ஒன்றும் ஆகாது, எக்ஸ்பார்ட்டியோ டிஸ்மிஸ் ஆகாதுன்னு நான் நீதிபதிகள்ட்ட சொல்லிட்டேன். குற்ற வழக்கில் பொறுத்தவரைக்கும் அந்த எதிரிகள் வந்து நீதிமன்றத்துக்கு சென்று விட்டு வந்து இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சப்போஸ் கிளைண்ட் வரல, வக்கீல் இங்கே இருக்கார், அந்த கேஸ் எல்லாம் பாஸ் ஓவர் பிடிக்காது. அப்புறமே நீங்கள் section three seventy or three fifty five B N S petition போட்டுக்கலாம். இன்றைக்கி ஒன்றும் அட்வர்ஸ் ஆர்டர்ஸ் பெரும்பாலும் இருக்காது. எக்ஸப்ட் டைரக்ஷன் மேட்டரில் வரேன்னா அந்த நீதிபதிகள் பண்ணுவாங்க. அதனால் இந்த அமர்ந்து அனைத்து வழக்கறிஞர்களும் கேட்டுக்கிறது, அவங்களுடைய கிளைண்ட்டுங்க அனுப்புங்க. என்கிட்ட ஒரு ஒன் ஹவர் கொடுங்க, நாங்கள் சூசகமாக சொல்லி அனுப்புகிறோம் உங்களுக்கு கேஸ்லலாம் செட்டில்மெண்ட் பண்ணிடலான்ட்டு. அதை அவங்க கேட்டுட்டாவே போதும். அப்புறம் அந்த ஜட்ஜுங்களும் அந்த நீதி சமரசங்களும் அவங்களை எடுத்து வைப்பாங்க. ஏன்னா சமரச மையத்தில் முடிச்சோம்னா பல நன்மைகள் இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் வந்து விவாதம் பண்ண போகிறாங்க, எடுத்துரைக்க போகிறாங்க. இந்த அரிய வாய்ப்பை அனைத்து நல்ல உள்ளங்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.